MinKaithadi நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இப்போது காக்கைகள் நமக்கு காட்டும் சகுனங்கள் தெரியுமா? வாருங்கள், அது பற்றி இப்போது பார்க்கலாம். காகங்களுக்கு ஆன்மீகத்தில் ஒரு முக்கிய பங்கு உண்டு. ஏனென்றால் காகங்களை முன்னோர்களாக பாவித்து சாப்பிடும் முன்பு காகத்திற்கு சாப்பாடு வைத்து நாம் மனநிறைவோடு சாப்பிடுவோம். நம் வாழ்க்கையில் காக்கை அந்த அளவுக்கு ஒன்றி போய் உள்ளது. காகங்களிடமிருந்து மனிதன் கற்றுக்கொள்ள வேண்டியது நிறைய உண்டு. ஒரு பாடல் கூட உண்டு. ஒன்னா இருக்க கத்துக்கணும், இந்த உண்மையை சொன்னா ஒத்துக்கணும். ஒன்னா இருக்க கத்துக்கணும், இந்த உண்மையை சொன்னா ஒத்துக்கணும். காக்கா கூட்டத்தை பாருங்க, அதுக்கு கத்து கொடுத்தது யாருங்க? ஒன்னா இருக்க கத்துக்கணும், இந்த உண்மையை சொன்னா ஒத்துக்கணும். ஆம், காகங்களிடமிருந்து மனிதன் கற்றுக்கொள்ள வேண்டியது நிறைய உண்டு. முதலில் ஒற்றுமை. காகங்களுக்கு இருக்கும் ஒற்றுமை நம் மனித இனத்திற்கு இருந்தால் சண்டைகள் ஏது, சச்சரவுகள் ஏது, போட்டிகள் ஏது, பொறாமைகள் ஏது, நான் என்ற அகம்பாவம் ஏது, நானே பெரியவன் என்ற கர்வம் ஏது? காகங்கள் நமக்கு பல பாடங்களை கற்றுக் கொடுத்தாலும் நமக்கு வரும் தீமைகளையும் அவை தனது செயல்பாடுகளால் மனிதனை எச்சரிக்கை செய்கிறது. அவை என்னென்ன என்பது குறித்து இந்த பதிவில் பார்க்கலாமா? காகங்கள் காட்டும் சகுனங்கள். காகம் ஒருவருடைய வாகனம். குடை, காலணி அல்லது உடலின் மீது தனது சிறகால் தீண்டினால் அவர்களுக்கு அகால மரணம் ஏற்படும். தாங்கள் எங்காவது பயணம் செல்லும் பொழுது உங்கள் திசை நோக்கி காகம் கரைந்து கொண்டே வந்தால் தங்களுடைய பயணத்தை தவிர்க்க வேண்டும். காகம் இன்னொரு காகத்திற்கு உணவு பகிரும் காட்சியினை பார்ப்பது மிகவும் இனிமையான செயலை குறிக்கின்ற சகுனமாகும். காகம் பூக்கள், பழங்கள், ஏதாவது ரத்தின கற்களை தங்கள் வீட்டில் போட்டுவிட்டு சென்றால் அவர்கள் வீட்டில் ஆண் குழந்தை பிறக்கும். கூடுகட்ட உபயோகிக்கும் புல், குச்சி போன்றவற்றை கொண்டு போட்டால் பெண் குழந்தை பிறக்கும். நெல் போன்ற தானிய வகைகள், ஈரமான மண், பூக்கள், காய்கனிகள் கொண்டு வந்து போட்டால் அந்தந்த பொருளின் வகையில் லாபம் ஏற்படும். சூரியனை பார்த்து காகம் கரைந்தாலும் சிவந்த பொருட்கள், சிவந்த மலர்கள் ஆகியவற்றை கொண்டு வந்து வீட்டினில் போட்டாலும் நெருப்பினால் துன்பம் ஏற்படும். காகம் மிகவும் அமைதியாக உட்கார்ந்து கிழக்கு திசை பார்த்து கரைந்தால் அரசாங்க ஆதரவு, நண்பர் சேர்க்கை, தங்கத்தால் லாபம், நல்ல உணவு போன்றவைகள் கிடைக்கும்.
காகம் தங்கள் எதிரில் வலப்புறம் இருந்து இடதுபுறம் பறந்து சென்றால் லாபம் கிடைக்கும். அதுவே இடதுபுறம் இருந்து வலதுபுறம் பறந்து சென்றால் நஷ்டம் உண்டாகும் என்று பொருளாகும். மேலும் காகம் தங்கள் வீட்டிலிருந்து தென்கிழக்கு திசையை நோக்கி கத்துகிறது என்றால் தங்களுக்கு தங்க லாபம் கிடைக்கப் போகிறது என்று அர்த்தமாகும். காகம் தென்மேற்கு திசை நோக்கி கரைகிறது என்றால் தயிர், எண்ணெய் மற்றும் உணவு அல்லது உணவு சம்பந்தமான பொருட்களில் லாபம் கிடைக்கப் போகிறது என்று சகுனமாகும். மேற்கு திசை நோக்கி காகம் கரைகிறது என்றால் மது, நெல், முத்து, பவளம் மற்றும் கடல் விளை பொருட்கள் ஆகியவற்றில் அதிக லாபம் கிடைக்கப் போகின்றது என்று அர்த்தமாகும். வடக்கு திசையை நோக்கி காகம் கரைகின்றது என்றால் ஆடைகள் அல்லது ஏதாவது ஒரு வாகனம் வாங்கப் போகிறீர்கள் என்று சகுனமாகும். இவற்றை உன்னிப்பாக கவனித்து பாருங்கள், உண்மை புரியும். காக்கைகள் கூட மனிதனுக்கு உதவியாக இருக்கிறது. ஆனால் நாம் அப்படி இருக்கிறோமா என்று சுய பரிசோதனை செய்து கொள்வோம். நன்றி நேயர்களே, மீண்டும் ஒரு அரிய அற்புத தகவல்களில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மதுரை முருகேசன், தஞ்சாவூர்.